ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, டச் நியூஸில் சீனாவில் வெளியாகிய வீடியோ, நாய் ரோபோட் தானாகவே செயல்பட்டு நுண்ணறிவை கொண்டு ட்ரோனோட சண்டை காட்சியை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆமாம், அது பார்த்தீங்கன்னா உலக அளவில் வரவேற்க தக்கதாக ட்ரெண்டிங்காக போகக்கூடிய இந்த நியூஸ் வந்து அமெரிக்காவின் பங்கு சந்தையை கூட அதிர வைத்த இந்த ரோபோட் சீனாவில் உருவாக்கப்பட்டது. அந்த ரோபோட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் ட்ரோனில் வந்து அட்வான்ஸாக ட்ரோன் மூலமாக தான் போர் நடந்துக்கிட்டு இருக்குது. ட்ரோனையே மிஞ்சும் அளவிற்கு இது வந்து நாய் ரோபோட் உருவாக்கியிருக்காங்க. தன்னுடைய நுண்ணறிவை கொண்டு டிப்சீக் என்னும் நுண்ணறிவை கொண்டு தானாகவே செயல்பட்டு தன் எதிரி யார் என்று தெரிந்து கொண்டு காலி செய்யும் அளவிற்கு நுண்ணறிவை கொண்ட அந்த ரோபோட் வந்து பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. நெட்டிசன்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, வருங்காலத்தில் வந்து போர் நடக்கும் பொழுது மனிதர்கள் கட்டுப்பாட்டை விட்டு தானாகவே செயல்படக்கூடிய இந்த ரோபோக்கள் இருப்பதால் பெரும் ஆபத்தை உண்டாக்கும் என்று நெட்டிசன் கவலைதரமாக தெரிவிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அதோடைய பிக்சர் வந்து உங்களுக்கு போடுறேன். அதோடைய வீடியோவும் உங்களுக்கு வந்து 15 செகண்டு 30 செகண்டுக்குள்ளே நான் உங்களுக்கு போடுறேன், அதை பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாய் ரோபோட்டு தானாகவே தன் நுண்ணறிவை கொண்டு தன் எதிரியை தெரிந்து கொண்டு தானாகவே சண்டையிடும் காட்சி. இது வந்து உலக அளவில் வந்து பெரிய பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.
உங்களுக்கு இந்த மாதிரி புதிய புதிய நியூஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். பாய்.